எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, பாப்பாவூரில் கொடியேற்றம் கொடியேற்றுறாங்க, அதனால் வந்திருக்கோம். பார்த்தீங்களா எவ்வளோ கூட்டம் பாருங்க, எவ்வளோ ஜாமெல்லாம் போட்டிருக்காங்க பாருங்க. இங்கே பாருங்க. வாங்க லைவ்ல பேசலாம். வாங்க வாங்க லைவ்ல பேசலாம். பாருங்க, ஸ்நாக்ஸு, வாடா வாடா எல்லாம் நானா சுட சுட போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஹேண்ட்பேக் செக்ஷன் பாருங்க, ஹேண்ட்பேக் எல்லாம். வாங்க லைவ்ல வந்துட்டு மெசேஜ் பண்ணுங்க.
இன்னும் வரல ஆனந்த், அவங்க சொல்லி ஒரு 5 நாள் ஆகுது. சரி வரும்போது
இப்போ தாங்க அந்த கூடு வந்து இப்போதான் வந்துகிட்டு இருக்கு. நான் வந்து இன்ஷால்லா கண்டிப்பா நான் எடுப்பேன். அடுத்த லைவ் வந்து போடுறேன். எல்லாரும் நீங்களும் என்னோட வந்து சேர்ந்து கூடு பாருங்க. நீங்களும் என்னோட சேர்ந்து கூடு பார்க்கலாம்.
வியாழக்கிழமை சமைக்கணுமா? அதுக்கு தகுந்த மாதிரி
நம்ம ஃபர்ஸ்ட் இப்ப தர்காவுக்கு போயிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம ஜாமான் எல்லாமே வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். ஓகேவா? இங்க இருங்க. நிறைய கடை இந்த வருஷம் போட்டிருக்காங்கங்க. முறுக்கு ஐட்டம். சரி சரி, தர்காவை வந்துட்டு நான் காமிக்கிறேன் ஒரு நிமிஷம். இப்பதான் நாங்க தர்கா கிட்ட போய்கிட்டு இருக்கோம், பார்க்கலாம். லைவ்ல வாங்க, மெசேஜ் பண்ணுங்க.
நவாப்பே நவாப்பே, இப்பதான் தர்காக்குள்ள நம்ம வந்துட்டு போக போறோம். ஏ அம்மா கையை தான் புடிச்சுக்கணும், போயிடுவேன். அம்மா கைய புடிச்சுக்க, வா உள்ள போலாம் வா. ரஹ்மானுங்க அங்க இருக்கோம். வாங்க லைவ்ல மெசேஜ் பண்ணுங்க. எத்தனை பேர் வந்திருக்கீங்க? 3 பேர் வந்திருக்கீங்க. வாங்க எல்லாரும் நீங்களும் ஜாயின் பண்ணிக்கோங்க. யார் யாருக்கெல்லாம் வர முடியலையோ நீங்களும் வந்துட்டு லைவ் மூலியமா பாருங்க. பாப்பா ஊர்ல கொடியேற்றம். நம்ம இப்ப தர்காக்குள்ள போய்கிட்டு இருக்கோம். சரியான கூட்டம். உங்களுக்கு காதுல உழுவுதா என்னான்னு எனக்கு தெரியல. நல்ல கூட்டங்க, இடமே இல்லை. சரி வாங்க நம்ம போயிட்டு ஜாரத்து பண்ணிட்டு வாங்க. இங்க வந்து நம்ம ஜாரத்து பண்ணிட்டு அடுத்து நம்ம அங்க கொடியேத்துற இதுக்கு வந்துட்டு போகலாம். இன்ஷா அல்லாஹ் இப்ப இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துட்டு கூடு வந்ததுக்கு அப்புறம் கொடியேத்த ஆரம்பிச்சிருவாங்க. எல்லாரும் லைவ்ல வாங்க, கண்டினியூவா பார்க்கலாம்.
என்னப்பா வா. சரி ஓகே, இந்த லைவை இதோட முடிச்சுக்கிறேன். கண்டிப்பா அடுத்த லைவ் வந்துட்டு நான் கண்டிப்பா வருவேன். எல்லாரும் வெயிட் பண்ணுங்க. நீங்களும் என்னோட சேர்ந்துட்டு நீங்களும் அந்த கொடியேற்றத்தை வந்து கண்டிப்பா பார்க்கலாம். சார்ஜ் பண்ணிட்டியா?